இது வந்து திருமணமாகாது காலம் தாழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய என் அன்பு பிள்ளைகளுக்காக கொடுக்கப்பட்ட எந்திரத்தை மக்களுக்கு நான் அர்ப்பணிக்கிறேன். நல்லா கவனிங்க. விரைவில் திருமணம் நடப்பதற்கான ஒரு எந்திர பிரயோக முறை. அருங்கோண சக்கரத்திலே ஆகாய வட்டத்தை வரைந்து சுற்றிலும் ஸ்ரீம் என்ற பீஜத்தை போட்டு அந்த ஆறு அறை வீட்டிலும் சம் நா டீ மங் கம் லம் என்றும் நீங்கள் இதை போட்டுக்கொள்ளணும். இதை செய்யக்கூடிய முறைகளையும் உங்களுக்கு தகுந்தாற் போல நான் விளக்குகிறேன். இதற்கான மந்திரம் வந்து ஓம் ஸ்ரீம் ஹரிம் கிளிம் மங்கள சண்டிகாயை ஹூம் பட் ஸ்வாஹா. நல்லா கவனிக்கணும். ஓம் ஸ்ரீம் ஹரிம் க்ளீம் மங்கள சண்டிகாயை ஓம் பட் ஸ்வாஹா. ஏங்க இதை பயன்படுத்துகிறவங்க இந்த மாந்திரிகர்கள், என்னோட பயிற்சி பெற்ற மாணவர்கள்லாம் வந்து யாகத்தின் மூலயமா இதை பண்ணலாம். ஒரு யாக குண்டை வச்சுட்டு நீங்கள் அதில் ஆவாகனம் பண்ணி தெய்வத்தை இந்த எந்திரத்தெல்லாம் வச்சு படையல் பொருட்கள்லாம் வச்சு மந்திர உருவை நீங்கள் அழகாக நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப சித்தியாகும். அந்த முறையை நீங்கள் கற்றுக்கங்க. இதுக்கு என்ன, மேற்கண்ட எந்திரத்தை வளர்பிறையில் வெள்ளிக்கிழமையில் செப்பு தகட்டில் வரைஞ்சிக்கணும். வெள்ளி தகட்டில் வரைங்க. வெள்ளியில் வரைஞ்சாதான் சித்தியாகும் நல்லான்னு நான் சொல்லியிருக்கேன். தலைவாழை இலையில் ஒரு இரநூறு கிராமுக்கு மஞ்சள் தூளை பரப்பி அதுக்கு மேலே வைக்கணும். மஞ்சள் தூளை அப்படி இருக்கணும், அருமையான தூளாக இருக்கணும். கசீரு மஞ்சளும் இந்த மஞ்சளும் ரெண்டும் இரண்டரை கலந்து வைக்கலாம். அது மேலே பரப்பிட்டு இந்த எந்திரத்தை வைத்து மூல மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்லணும். இந்த ஓம் ஸ்ரீம் ஹரிம் க்ளீம் மங்கள சண்டிகாய ஹோம் பட் ஸ்வாஹா இதை சொல்லுங்கள். அந்த மந்திரத்தை சொல்லி உரியத்தி உங்கள் குல தெய்வம், அவங்க குல தெய்வம், உங்கள் உபாசன தெய்வம், அவங்களுடைய தெய்வம் எல்லாத்தையும் பார்த்து நல்ல ஓரை பார்த்து நல்ல நாலு நட்சத்திரம் பார்த்து நல்ல முகூர்த்த வேலையில் பயபக்தியாக நீங்கள் கொடுக்கும் பொழுது நிச்சயமாக சித்தியாகும். உரு ஏற்றணும், மனதால் நீங்கள் அனுப்பணும், வழி அனுப்பணும். அப்படின்னா தான் வேலை செய்யும். நான் அதை செய்தேன் எனக்கு சித்தி ஆகலை, இதை செய்து சித்தி ஆகலான்னு ஆரியங்கரமாக தின்னுட்டு போயிட்டு உக்காந்துட்டுலாம் இருந்தாலும் அதெல்லாம் சரிப்பட்டு வராது. ஒரு விஷயத்தை எடுக்கும் பொழுது உடலும் மனமும் இதில் ஐக்கியமாகி கொள்ள வேண்டும். ஒரு எந்திரத்தை வரைகிறோம், ஒரு தாயத்தை வரைகிறோம், ஒரு பரிகாரம் பண்ணுறோன்னா இதை செய்வதற்கு முன்பாகவும் ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் நீங்கள் நல்ல ஒரு தெளிவான சிந்தனையோட நல்ல மனப்பாக்குவத்தோடு இருக்கணும், தியாக குணத்தோடு இருக்கணும். செய்து முடித்ததுக்கப்புறமும் அப்படி தான் இருக்கணும். ம் குறிப்பாக ஒரு விஷயம் பண்ணலாம் அப்படின்னா இதுக்கு முன்னாடி வந்து இந்த திருமண இயந்திரத்தை நீங்கள் எழுதி ஒருத்தர் போடுறீங்கன்னா, திருமண இயந்திரன்றதில்ல, நல்ல விஷயத்தை பண்ணும்போது அதுக்கு முன்னாடி கெட்ட விஷயம் பிரயோகம் பண்ணியிருந்தீங்கன்னா வாக்கு நாக்கு மூக்கு வாயெல்லாம் நல்லா கொப்பளித்து துப்பிட்டு நல்ல சுவாசத்தோட நல்ல நாசியினுடைய இதில் நல்ல ஒரு இது ஓடுற மாதிரி மூச்சு ஓடுற மாதிரி பண்ணி தியானம் இருந்து ஒருநிலைப்படுத்தி தாங்க இதெல்லாம் எழுதணும். எந்த மந்திரம் அப்படின்னா தான் சித்தி ஆகும். எனக்கு அது சித்தி இல்லை, நான் அந்த குருவாண்ட போனேன், இந்த குருவாண்ட போனேன், எதுவுமே நடக்கலை எதுவுமே நடக்கலாம் சொல்லக்கூடாது. சிஷ்யமார்கள் நல்லா கவனிக்கணும். உடல் சுத்தியும் மன சுத்தியும் தியானமும் தியாக மனப்பான்மையான குணமும் இதுக்கு வேணும். நீங்கள் காணிக்க வாங்குங்க, வாங்க போங்க, அது அப்பாற்பட்ட விஷயம். எந்த பொருளை நீங்கள் கொடுத்தாலும் அடுத்தவங்களுக்கு அது பயன்படணும் வேண்டுமே என்று இந்த பிரபஞ்சத்திடம் கெஞ்சி தான் நீங்கள் பண்ணணும். இதனுடைய பலன் என்ன வரும்? திருமண தோஷங்கள் இருந்தால் நீங்கிடும். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இது விரைவில் திருமணம் நடக்கும். ஆமாம், அந்த தோஷம் இருக்குது, இந்த தோஷம் இருக்குது, ராகு கேது சர்ப்ப தோஷம் இருக்குது, செவ்வாய் தோஷம் இருக்குது, இதுக்கு இது சித்தி ஆகுமா? நல்லா கேட்டுக்கங்க. ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரலையும் தான் தோஷங்கள் இருக்கும், அதுக்கு மேல் தோஷங்கள் இருக்காது. நல்லா புரிஞ்சுக்கணும். அதனால் நீங்கள் தாராளமாக இதை செய்து பயன்படுத்தலாம். அது நீங்கள் ஜாதகத்தை கணிக்க தெரிஞ்சால் பண்ணணும், இல்லை பிரசன்னம் பார்க்க தெரிஞ்சால் பார்த்துக்கோங்க. ஒரு இருபத்தேழு வயசுன்றது வந்து அதிகபட்சம் இருபத்தேழு வயசெல்லாம் எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் முடிஞ்சு போயிடும். முப்பத்தஞ்சு வரல நடக்குதுன்னா இப்போ அது கூட மாந்திரிகமும் கலந்துருக்கும். இல்லைன்னா முன்னோர்கள் சாபம் பின்னோர்கள் சாபம்லாம் இருக்கும். இதெல்லாம் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து அறிஞ்சு ஆலோசனை பண்ணி ஞானத்தில் உட்காந்து இறைவனோட மன்றாடி இந்த பிரபஞ்ச பிரபஞ்சத்தோட கேள்வியாக கேட்டு தான் நீங்கள் ஒருத்தருக்கு பரிகாரம் பண்ணணும். அப்படியே திருமணம் நடக்காமையே போகிறதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு அப்படி ஆகுது. ஏன் அப்படின்னா அதற்கான முயற்சியும் அந்த இது மேலே நம்பிக்கை இல்லாமல் போகிறதும் சாபங்கள் கடினமாக இருந்தாலும் அப்படி தான் ஆகும். பயன்படுத்திக்கங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து தொடர்பில் இருங்க, மக்களுக்கு ந நன்மையை மட்டும் செய்யுங்க. இதன் மூலயமா நன்மை பெற வாழ்த்துகிறேன். வாழ்க வளமுடன். சிவாய நம.